ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. ரிஷபராசிக்காரங்களோட கிரக நிலை எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்களா? ராசியில சந்திரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையிலும், சுகஸ்தானத்துல கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவானும் budhanbhagavanும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்கங்க. தொழில் ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்கங்க. நம்மளோட ரிஷபராசிக்காரங்க அப்படின்னாலே அவங்க பயம் அறியாத சிங்கங்களா தானே இருப்பாங்கங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு துளி சுயநலம் கூட இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன் சொந்த வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய ஒரு உறவினர் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனடியே ஓடி போய் முதல்ல ஆளா நின்னு உதவி செய்யக்கூடியவங்க, பெரிய மனசு கொண்டவங்க இவங்கங்க. சொல்ல போனா இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டியா தான் இருக்காங்க. வெளியே பாக்குறதுக்கு ஒரு கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள ரொம்ப இலகிய குணம், உண்மைக்கு புறமா எந்த காலத்திலையும் எந்த ஒரு தவறான செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்கங்க. ஒரு தாயை போல மற்றவர்களிடம் அன்பு காட்டக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, எல்லோரும் நலமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா நிஜமாவே நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பலவிதமான போராட்டங்களோ புது புது பிரச்சனைகளையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நாங்களே ஏன் தான் பிறந்தோம் அப்படின்னு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க கண்ணீர் விடுறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி இருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலைகள், கவலைகள் எல்லாமே பனி போல காணாமல் மறைய போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், மனசுக்குள்ள புதைச்சு வச்சிருக்க ஆசைகள் எல்லாமே ஒன்னொன்னா நிறைவேற போகுதுங்க. ரொம்ப நாளா திருமணம் ஆகாம கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி கூடிய சீக்கிரம் கெட்டி மேல சத்தம் கேட்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு அந்த மழலை செல்வம் கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை ஒரு பொருட்டா கூட மதிக்காம உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா மாறப்போகுதுங்க. முக்கியமா உங்க கையில பணப்புழக்கம் ரொம்பவே அதிகமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி ஒரு அருமையான சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ரிஷபராசிக்காரங்களுக்கு ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த நான்கு முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியால ஏற்படக்கூடிய மகத்தான பலன்களை பற்றி தாங்க விரிவா பார்க்க போறோம். ரிஷபராசிக்காரர்களோட தனித்துவமான குணங்கள் என்ன, அவங்க இது நாள் வரைக்கும் சந்திச்ச தடைகள் என்ன, இனி இந்த கிரக பெயர்ச்சியால அவங்களுக்கு கிடைக்க போற நன்மைகள் என்னங்கிறத முழுமையா அலச போறோமுங்க. குறிப்பா சொல்லணும்னா திருமணம், குழந்தை பாக்கியம், தீராத சொத்து பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம் என எல்லாத்தையும் பத்தி விலாவரியா பார்த்து தெரிஞ்சுக்கலாமுங்க. பொதுவாவே ரிஷபராசிக்காரங்க ரொம்ப கடினமா உழைப்பாளிங்க, அபாரமான திறமைசாலிங்க, அசைக்க முடியாத தன்னம்பிக்கை உடையவங்க இவங்கங்க. எந்த ஒரு சின்ன வேலையை எடுத்துக்கிட்டாலும் அதை ரொம்ப நேர்த்தியா ஒழுக்கமா செய்யக்கூடியவங்க இவங்கங்க. கற்பனை திறன் மற்றும் கலைத்துறையில ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. இப்ப பாருங்க, ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு பிறகு சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் ஒரே இடத்துல ஒண்ணு சேர்றாங்கங்க. இதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணமா அமைய போகுதுங்க. இந்த கிரகங்களோட சேர்க்கை அப்படியே கடக ராசியை பாக்குதுங்க. இது ரிஷபராசிக்கு ஒன்பதாம் இடமா வருதுங்க. இதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு அடுக்கடுக்கான நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்க. கடந்த ரெண்டு மூணு மாசங்களா ரிஷபராசிக்காரங்க என்னவெல்லாம் கஷ்டப்பட்டுட்டீங்க. திருமண தடை, கல்வியில மந்தம், வேலையில ஏகப்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைக்கு மனைவிக்குள்ள அடிக்கடி வர்ற சண்டை சச்சரவுகள், நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் மனஸ்தாபம், வருமானமே இல்லாம போனது, தேவையற்ற மருத்துவ செலவுகள்னு இப்படி பல தடைகளை நீங்க சந்திச்சிருக்கலாமுங்க. ஆனா இந்த ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு பிறகு அப்படியே தலைகீழா மாறப்போகுதுங்க. உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்குமுங்க. திருமணம் கைகூடி வருமுங்க. குழந்தை பாக்கியம் கிடை கிடைக்குமுங்க. இழுபறியா இருந்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருமுங்க. வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவர்களுக்கு நல்ல வேலை அமையுமுங்க. வெளிநாட்டுல வேலை செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமுங்க. புதுசா ஒரு சொந்த தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பொருத்தமான நேரமுங்க. கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா தீருமுங்க. சொந்தமா வீடு, இடம், வாகனம் வாங்கணுங்கிறவங்களோட அந்த மிகப்பெரிய யோகம் இப்போ கைக்கூடி வருதுங்க. குறிப்பா கமிஷன் தொழில் பண்றவங்க, வியாபாரிகள், ஐடி துறையில இருக்கிறவங்க, வங்கி துறையினர்கள், அப்புறம் இந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யறாங்களே அவங்க, மருத்துவர்கள், கலைத்துறை கலைத்துறையினர்கள்னு எல்லாருக்குமே இந்த நேரம் மிகவும் சாதகமா அமைய போகுதுங்க. பெண்களுக்கு திடீர் லாட்டரி யோகம் கூட அடிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அரசாங்க ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் மக்கள் மத்தியில பெரிய அளவுல சாதிக்க போறாங்க. சரி, அடுத்ததா நம்மளோட ரிஷபராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு தனித்தனியா பார்க்கலாங்களா?
முதலாவதா ரிஷபராசியில் இருக்கக்கூடிய karthigai நட்சத்திரமுங்க. karthigai karthigai நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ரொம்பவே அற்புதமா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் பொய் சொல்ல தெரியாத வெள்ளந்தையான மனுஷங்கங்க. குடும்பத்துக்காகவே தன்னைய முழுசா அர்ப்பணிக்க கூடியவங்க. உங்களுக்கு வருமானம் பல மடங்கா பெருக போகுதுங்க. கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்க போகுதுங்க. தொழில்ல நீங்க நினைச்சதை விட பெருசா சாதிக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்க குடும்பத்துல இருந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்க போகுதுங்க. அடுத்ததா ரிஷபராசியில இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரமுங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களே, உங்களுக்கு இந்த மாதம் உண்மையிலேயே அருமையா இருக்க போகுதுங்க. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இயற்கையிலேயே ரொம்ப பாசமானவங்க, அன்பானவங்க, கலைகள்ல ரொம்பவே ஆர்வமும் திறமையும் கொண்டவங்க. இவங்களுக்கு கலைத்துறை, கல்வித்துறை மற்றும் கற்பனை சார்ந்த துறைகள்ல ரொம்ப பெரிய முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நாள் ஆசைப்பட்ட மாதிரி வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்குற யோகம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. மொத்தத்துல சொல்லணும் சொல்லணும்னா உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததா ரிஷபராசியில இருக்கக்கூடிய mirugasirisham நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான மாசமா இது அமைய போகுதுங்க. mirugasirisham நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிறப்பாலேயே ரொம்ப தைரியமானவங்க, தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவங்க, ரொம்ப ஒழுக்கமானவங்க. இவங்க தன் குடும்பத்துல ஏதாவது ஒரு நல்ல விசேஷம் நடக்கணும், சுபகாரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப நாளா உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த உழைப்புக்கு இப்ப பலன் கிடைக்க போகுதுங்க. மனசுக்கு பிடிச்ச காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு அதிக ரொம்ப அதிகமா இருக்குங்க. மழலை செல்வம் கிடைக்குமுங்க. தொழில்ல இது நாள் வரைக்கும் இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் உடைஞ்சு எரியப்படுமுங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு காலமா ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசைகள் எல்லாமே இனி அடுக்கடுக்கா நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு சொன்னவங்க எல்லாம் இப்போ உங்ககிட்ட தேடி வந்து பேச போறாங்க. உங்க வாழ்க்கையும் சொர்க்கமா மாறுமுங்க. சொத்து ரீதியான வழக்குகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குமுங்க. குடும்பத்துல அமைதி நிலவுமுங்க. பணப்புழக்கம் அதிகமா இருக்குமுங்க. இது நாள் வரைக்கும் மத்தவங்க கிட்ட கடன் வாங்கி கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஒரு நாலஞ்சு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய செல்வாக்குள்ள ஒரு உயர்ந்த வாழ்க்கைய வாழப்போகிறீங்க. நேர்களே, சில பேர் நினைப்பாங்க, என்னோட குலதெய்வம் எங்கேயோ இருக்கு, எனக்கு ஒண்ணும் தெரியலையே அப்படின்னு கவலைப்படுவீங்க. அப்படியெல்லாம் நீங்க நினைக்கவே வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்காங்க அப்படின்னு முழுசா நம்பி வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, ஏதாவது ஒரு நல்ல நாள்ல மனசார குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால முதல்ல குலதெய்வம், அப்புறம் உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மத்த தெய்வங்கன்னு வழிபடுங்க.
நான் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஒரு மாற்றமும் இல்லையே அப்படின்னு நீங்க புலம்புவீங்க. தினமும் காலையில எழுந்ததும் அந்த சூரிய பகவானை அப்படியே நேருக்கு நேரா பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்க. அந்த சூரியனோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சாலே போதுமுங்க. மத்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையவே வெளிச்சமா மாத்திடுமுங்க. உங்க கண்ணீர் எல்லாம் காத்துல கரைஞ்சு போயிடுமுங்க. நம்ம ராசி மண்டலத்துல ரெண்டாவது ராசியா வர்றதுதான் இந்த ரிஷப ராசிங்க. ரிஷப ராசியில karthigai இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் முழுமையா mirugasirisham ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் அடங்குமுங்க. இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. இவங்களுக்கு நட்பு ராசிகளா மிதுனம், மகரம், கன்னி மற்றும் கும்பம் இருக்குங்க. ரிஷப ராசிக்காரங்க ஒரு முறை வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு ஒரு மொ ஒரு முறை வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல தன்னோட குறிக்கோள்ல இருந்து ஒருபோதும் தவறாம வாழக்கூடியவங்க. சமூக மாற்றத்துக்காகவும் தன் குடும்ப முன்னேற்றத்துக்காகவும் இவங்க இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ரிஷபராசி அப்படிங்கிறது அந்த மகத்தான பசுவோட வடிவத்தை அடிப்படையா கொண்டதுங்க. சிவபெருமானுக்கு நந்தி பகவான் எவ்வளவு முக்கியமோ அது போல ரிஷபராசிக்காரங்க அமைதியையும் பொறுமையும் பக்தியையும் தன் உடம்பிலேயே கொண்டவங்க. முன்னொரு காலத்துல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில போர் நடந்தப்போ தேவர்கள் வெற்றி பெற்றதுக்காக பிரம்மதேவர் நிதானம், ஆசரம் ஆசரம், பொறுமை போன்ற குணங்களை வலியுறுத்தினாருங்க. இதுவேதான் ரிஷபராசியோட அடையாளமா இருக்குதுங்க. இவங்க உழைப்பு, நிலைத்தன்மை மற்றும் அன்புக்கு ஒரு பெரிய உதாரணமா இருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்க பொதுவாவே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. நல்ல ருசியான உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப வசதியான ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சில நேரங்கள்ல சுக சுகபோக வாழ்க்கைக்காக அதிக பணம் செலவழிப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா பிடிவாத குணம்ங்க கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். மத்தவங்க சொல்ற ஆலோசனைகளை அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்க மாட்டாங்க. இந்த ஆடம்பர ஆசை காரணமா சில சமயங்கள்ல சில தீய பழக்கங்களுக்கு கூட அடிமையாக வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களோட இருந்தாலும் பாசத்துக்காக உயிரையே கொடுக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஆனா யாராவது ஒருத்தர் இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டா அதை தாங்கிக்க முடியாம மனதளவுல ரொம்ப உடைஞ்சு போயிடுவாங்க. முக்கியமா ஒரு விஷயம், நம்ம ரிஷபராசிக்காரங்க வடக்கு திசையில தலை வச்சு மட்டும் படுக்கவே கூடாதுங்க. ஏன்னா அது உடல் நலத்துல பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துமுங்க. முக்கியமா அடிக்கடி தலைவலி, தூக்கம் இல்லாத ஒரு நிலைமை, மனசுல ஒரு விதமான சங்கட்டம், தேவையில்லாத பத பதற்றத்தை உருவாக்குமுங்க. எவ்வளவுதான் பணம் வந்தாலும் அது கையில நிக்காம கரைஞ்சு போயிடுமுங்க. அது போல மேற்கு திசையில படுக்கிறதுனால சோம்பேறித்தனம் அதிகமாகுமுங்க. வேண்டாத கெட்ட பழக்கங்கள்ல ஈடுபட வாய்ப்பு இருக்குமுங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வருமுங்க. சச்சரவுகள் கிழக்கு திசையில தலை வச்சு படுத்தா அதிகாரம், புகழ் எல்லாம் கிடைக்குமுங்க. ஆனா கூடவே பிடிவாத குணம் அதிகமாகுமுங்க. இதனால குடும்பத்துல சண்டை ஏற்பட்டு சிலருக்கு டைவர்ஸ் வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்குதுங்க. ரிஷபராசிக்காரங்க வடக்கு திசையில தலை வச்சு தூங்குறதுனால கல்வி அறிவு மற்றும் நல்ல நினைவாற்றல் உண்டாகுமுங்க.
தெய்வ அனுகிரகம் பரிபூரணமா கிடைக்குமுங்க. செல்வம் பெருகுமுங்க. தொழில் விருத்தி அடையுமுங்க. மன அமைதி கிடைக்குமுங்க. அது போல தெற்கு திசையில தலை வச்சு படுத்து தூங்கும் போது பணம் அதிகமா சேர்றது மட்டும் இல்லாம நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அபரிமிதமா உண்டாகுமுங்க. வியாபாரத்துல பெரிய வெற்றி கிடைக்குமுங்க. புதுசு புதுசா நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. மனைவி, சகோதரி மற்றும் தாய் வழி உறவுகளால உங்களுக்கு நிறைய செல்வமும் நல்ல சந்ததிகளும் கிடைக்குமுங்க. தந்தை வழி உறவுகள், பங்காளிகள், அண்ணன் தம்பிகளுக்குள்ள இது நாள் வரைக்கும் இருந்த அந்த சொத்து தகராறுகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே இந்த மாசத்தோட காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கண்ட கனவுகள், ஆசைகள் எல்லாமே இந்த மாசம் நிச்சயம் நிறைவேறுமுங்க. மனதார நம்புங்க. உங்களுக்கு எப்பவுமே நல்லதுதாங்க நடக்கும். நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அடுத்ததா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக உயர்வான பலன்கள் கிடைக்குமுங்க. சில இடங்கள்ல வெற்றிகரமா இருக்குமுங்க. சில இடங்கள்ல சவாலா இருக்குமுங்க. உத்தியோக ரீதியா சில உயர்வுகளை எதிர்பார்க்கலாமுங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்குமுங்க. வியாபாரத்துல பணவரவு அதிகமா இருக்குமுங்க. புதிய திட்டங்களுக்கு சிறப்பான நேரம் இதுங்க. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் விலகுமுங்க. பிள்ளைகளால மனமகிழ்ச்சி உண்டாகுமுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்துல சுமூகமான சூழ்நிலை உருவாகுமுங்க. வேலை மாறுதல், சம்பள உயர்வு கிடைக்குமுங்க. சில வாய்ப்புகள் தள்ளி போகலாமுங்க. வியாபாரத்துல விற்பனை சுமாரான லாபத்தை கொடுக்குமுங்க. புதிய முயற்சிகள் குறித்து இந்த நேரத்துல திட்டமிடலாமுங்க. குடும்பத்துல இருந்த சிரமங்கள் நீங்குமுங்க. பிள்ளைகளால சிறப்பான செய்திகள் வந்து சேருமுங்க. பெரியோர்களோட ஆசி கிடைக்குமுங்க. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க அக்கறை காட்ட வேண்டுமுங்க. கலைத்துறையினருக்கு சினிமா வாய்ப்புகளை பெற்று நீங்க மகிழ்ச்சி அடைவீர்கள். புதிய முதலீடுகள் சற்று எச்சரிக்கையா முதலீடு செய்ய வேணுமுங்க. அடுத்ததா ஜோதிட ரீதியான பலன்களை பார்க்கலாங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை கொண்டு வருமுங்க. செவ்வாய் ஒன்பதுல இருப்பதால வீடு கட்டும் பணியில கவனத்தை செலுத்துவீர்கள். இணையதள மோசடிகள்ல எச்சரிக்கை தேவைங்க. தொழிலை நிதானமா விரிவு செய்ய வேண்டுமுங்க. இனி இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபராசிக்காரங்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றிற்கு தேவையான செயல்கள்ல ஈடுபட வேண்டுமுங்க. பண விஷயத்துல அக்கறையா இருக்க வேண்டுமுங்க. மேலும் பெரியோர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குமுங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமானுங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்ற, அதை நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யுமுங்க. அகமெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளம் அரும்பி நிற்க சுகமெல்லாம் தருகின்ற சுக்கிரனே, முகமலர வர வணங்குகின்றேன் தினந்தோறும் ஜெகம் வெல்ல அருள் செய்வாய் போற்று போற்றி. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எதிர்படுமுங்க. குழந்தைகளால மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழுமுங்க. நண்பர்கள் அனுகூலமாய் இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குமுங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்குமுங்க. ஆன்மீகத்துல நாட்டம் ஏற்படுமுங்க. எடுத்த செயலை வெற்றிகரமா முடிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்குமுங்க. குடும்பத்துல உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான நிலை காணப்படுமுங்க.
வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை கூடுமுங்க. மாத பிற்பகுதியில குடும்ப பெரியவர்களால நன்மைகள் நடக்குமுங்க. அக்கம் பக்கத்துல இருப்பவர்கள் உதவிகரமாய் இருப்பார்கள்ங்க. புதிய ஆடை ஆபரணங்களோட சேர்க்கை உண்டாகுமுங்க. சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படுமுங்க. அவ்வப்போது தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால பொறுமையை நீங்க கடைபிடிக்கணுமுங்க. அவருடைய உடல் நலனிலும் கூடுதல் கவனம் தேவைப்படுதுங்க. தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையா நடந்து கொள்ளுமுங்க. அடுத்ததா அட்வர்டைஸ்மெண்ட் துறையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்குமுங்க. அதிகாரிகளோட ஆதரவும் சக ஊழியர்களோட ஒத்துழைப்பும் கிடைக்குமுங்க. ஆனா வேலை பளு அதிகரிக்குமுங்க. சிலர் இடமாற்றத்தையும் சிலர் பொல்லாப்பையும் சந்திக்கலாமுங்க. பொறுமையுடன் அனுசரித்து போகவுமுங்க. வேலையில கவனமா இருக்கணுமுங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படுமுங்க. உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்குமுங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படுமுங்க. மாத பிற்பகுதியில கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கை அவசியமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை கூடுமுங்க. கணவரோட அன்பும் அவர் வழி உறவினர்களால நன்மைகளும் ஏற்படுமுங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதுல தாமதம் ஏற்படுமுங்க. நேரத்தை உயிருக்கு சமமா மதிக்கும் ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் தனியாக இருக்க விரும்பாதவர்கள். இந்த மாதம் எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் இருந்த தடுமாற்றம் நீங்குமுங்க. மற்றவர்களோட கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களோட பகை ஏற்படலாமுங்க. சாமர்த்தியமா எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வருமுங்க. பண வரத்து திருப்தி தருமுங்க. எதிர்ப்புகள் குறையுமுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையுமுங்க. புதிய ஆர்டர்கள் பெறுவதுல தடுமாற்றம் உண்டாகுமுங்க. எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்று குழப்பம் வருமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் டென்ஷனுடன் காணப்படுவார்கள்ங்க. நீண்ட நாட்களா இருந்து வந்த மனவேதையிலிருந்து தெளிவான நிலை ஏற்படுமுங்க. குடும்பத்துல இருப்பவர்களோட செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டுவதா இருக்குமுங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு வேற்றுமை ஏற்படுமுங்க. சிற்றின்ப சுகம் குறையுமுங்க. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போதும் பயணங்களின் போதும் கூடுதல் கவனம் தேவைங்க. நண்பர்கள் உறவினர்களிடம் சிறு மனஸ்தாபங்கள் வரலாமுங்க. பெண்களுக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். எதிர்ப்புகள் நீங்குமுங்க. கலைத்துறையினருக்கு எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்தி தான் தப்பித்து கொள்ள வேண்டி வருமுங்க. ராசிநாதன் சுக்கிரனோட சந்தாரத்தால நல்ல பலன்களே வருமுங்க. எதிர்பார்த்த பணம் வந்து சேருமுங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்க நேரிடுமுங்க. சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்குமுங்க. அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சியில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்குமுங்க. பயணங்கள் செல்ல நேரலாமுங்க. பண வரத்து திருப்தி தருமுங்க. கடினமாக உழைக்க வேண்டி இருக்குமுங்க. அதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழுமுங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை ஏற்படுமுங்க. டென்ஷன் குறைத்து பாடங்களில கவனம் செலுத்தி படிப்பது நல்லதுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா karthigai ரெண்டு மூன்று நான்காம் பாதங்கள். இந்த காலகட்டங்கள்ல புதிதா வீடு வாகனம் நீங்க வாங்கலாமுங்க. பழைய வீட்டை புதுப்பித்து புதுப்பிப்பதற்கு சிறந்த காலமாகுமுங்க. பிறருடைய மனம் நோ மனம் நோகும்படி வார்த்தைகளை வாங்கி குவிப்பீர்கள். உங்களை விட்டு பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள்ங்க. ரெண்டாவதா ரோகிணி நட்சத்திரக்காரங்க, இந்த காலகட்டத்துல நீங்க தொழில் வியாபாரம் உங்களோட தொழில் வியாபாரம் முன்னேற்றமா நடக்குமுங்க. லாபம் அதிகரிக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கலாமுங்க. கூட்டு தொழில லாபம் கிடைக்குமுங்க. நம்பிக்கை உகந்தவர்களாக பழகுவார்கள்ங்க. வரவுக்கு தகுந்த செலவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். வரி செலுத்துவதில் முறைகளை பின்பற்றுங்கள்ங்க. வேலையாட்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாமுங்க. மூன்றாவதா mirugasirisham ஒண்ணு மற்றும் ரெண்டாம் பாதங்க. இந்த காலகட்டத்துல உத்தியோகத்துல இருப்பவர்கள் வேலை பளு குறைவால மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் ஏற்படுமுங்க. வேலை பார்த்து கொண்டே உபத்தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்குமுங்க. இடமாற்றம் கிடைக்குமுங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடை கிடைக்குமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நாலு மற்றும் ஆறு. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, திங்கள், புதன், வெள்ளி. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை மகாவிஷ்ணுங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமைகள்ல விஷ்ணு சகஸ்கரநாமம் பாராயணம் செய்வதும், வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதும் நன்மை தருமுங்க. மேலும் இன்னொரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீரங்கநாதரை வணங்கி வர பாவங்கள் நீங்குமுங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் காணப்படுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.